வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வருஷம் ஆன தைவான் பிங்க் செடி. இதுக்கு முந்தின நடுவை நட்ட செடியை நீங்கள் இதுக்கு முந்தினபடி பார்த்துருக்கலாம் என்ன என்னோடய சேனலில். அந்த சேனலில் தண்ணி ரொம்ப குறைவான இருந்ததுனால நல்லபடியாக மூடாக்கு போட்டு செடியை வளர்த்துருக்கோம். ரெண்டாவது, இந்த செடிக்குள்ளே அந்த கொய்யா செடியை தவிர்த்திட்டு சுற்றிலும் வந்து களைகள் அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கூட நினைக்கலாம், ஏன் தோட்டத்தை வந்து இப்படி களையாக வச்சுருக்கீங்கன்னு. இது வந்து செவல் தரை. இந்த செவல் தரையில் அதிகமாக என்கிட்ட தண்ணி இல்லாதனால வந்து நிலம் வந்து அதிகமாக ஹீட் ஆகுது. அதிகமாக ஹீட் ஆகிறதுனால இந்த செடிக்கு வந்து கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து இடையில வந்து எந்த களைகளையும் நான் அகற்றலை. அதோட செடியில் சுற்று மட்டும் களைகளை எடுத்து நீட்டாக வச்சுருக்கேன். ஏற்கனவே இப்போ ஒரு வருஷம் ஆகிட்டு இப்போ அதை பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு ரெடியாக ரெடி பண்ணி விட்டாச்சு. இப்போது நல்ல ஒரு செடிக்கு வந்து நூற்றி இருபது பூ வந்து பூத்துருக்கு. ஆமாம், நூற்றி இருபது பூ, குறைஞ்சது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே பூ இருக்குது. நம்ம வந்து ஒரு செடிக்கு நாற்பது காய் விடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பாருங்கள், செடியை பாருங்கள் பாருங்கள் நல்லா பூத்துருக்கு. ஒரு ஒரு கிளையில் வந்து குறைஞ்சது பத்து இருபது பூ இருக்குது. ஆமாம், சுற்றிலும் கிளையை எண்ணும்போது நூறு பூவுக்கு மேலே வருது. ஆமாம், நம்மகிட்ட வந்து அதிக செடி கிடையாது, அறுபது தைவான் பிங்க் செடி மட்டும்தான். ஆமாம், ஒரு சாம்பிளுக்காக தான் இந்த இதை பார்த்துருக்கேன், இதை வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த தைவான் பிங்க்கு அதிக உரமும் தேவையில்ல, அதிக மருந்தும் தேவையில்ல. நம்ம வந்து அடி உரம் மட்டும் போட்டால் போதும். அடி உரம் எதுன்னா ஆட்டுச்சாணம் எது கிடைக்கும் உங்களுக்கு, புல் மக்கின புல் ஏதாவது போட்டால் போதும். அதிக காய் எடுக்கணும்னா உரம் கீழே கீழே உரம் தேவை, மேலே மருந்து அடிக்கணும். மருந்து என்ன மருந்து அடிக்கணும், ஒரு மருந்துமே இது வரைக்கும் யூஸ் பண்ணலை. என்னுடைய கொய்யாவுக்கு மருந்து வந்து யூஸே பண்ணலை. ஒன்லி அடி உரம் மட்டும்தான், ஆட்டுச்சாணம் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எந்த அதுவும் யூஸ் பண்ணதில்லை. இதுக்காகவே வீட்டில் ஒரு நாலு ஆடு வளர்க்கேன். ஆமாம், வேறு எந்த உரமும் நீங்கள் போட தேவையில்லை, நல்லபடியாக வளரும். அறுபது செடி, ஒரு செடி நாற்பது காய்னா ஒரு இருபது காய் வர்ற மாதிரி அந்த பிஞ்செல்லாம் எடுத்து விடலாம்னு வச்சுருக்கேன். சரி பிரதர், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.